கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். பாருங்க, நான் ஓசியா தீர்க்கதரிசன புத்தகத்தை நாங்கள் பார்த்தோம். ஆறாம் அதிகாரம் ஆறு ஏழாம் வசனத்திலே பாருங்க, பலி அல்ல இரக்கத்தையும் தகன பலியை பார்க்கிலும் தேவன அறிகிற அறிவையும் விரும்புகிறேன் சொல்லி கர்த்தர் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அப்போ கடந்த முறை நான் ஆழமாக அந்த காரியத்தை நாம் தியானித்தோம், கர்த்தர் எதை விரும்புகிறார்னு சொல்லி. அப்போ நாம் என்ன எதிர்பார்க்கிறோம்டா, பலியை செலுத்துவதை நாம் எதிர்பார்க்கிறோம், மற்ற தகன பலியை செலுத்துவதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆனால் மிச்ச காரியத்தை நாம் விட்டு விட்டுட்டோம். அப்போ பாருங்க, அப்போ தேவன் வந்து இரக்கத்தையும் விரும்புகிறார். அப்போ இரக்கத்தையும் நாம் செய்யணும். அப்போ நாம் செய்ய வேண்டிய காரியத்தையும் செய்ய வேண்டும். அடுத்து தேவன் எதை விரும்புகிறார்? தேவன் அறிகிற அறிவையும் தேவன் விரும்புகிறார். அப்போ தேவன் அறிகிற அறிவு பார்த்தீங்கன்னா நாங்கள் மத்தேயுல பார்த்தோம், அதை நாங்கள் வந்து மாம்சத்தோடு இரத்தத்தோடு நாம் அறிய முடியாது. அது யார் நமக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்றால் பிதா நமக்கு வெளிப்படுத்த வேண்டும். அதான் ஒன்று கொரிந்தியர் ரெண்டாம் அதிகாரத்தை பார்த்தோம். அது தேவனுடைய ஆவியானவர் தான் என்ன செய்வார் என்றால் அவர் நமக்கு வெளிப்படுத்துவார் சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, அப்போ கர்த்தருடைய ஆவியானவர் இல்லாட்டால் தேவனுடைய காரியங்களை நாம் அறிய முடியாது. தேவனை அறிகிற அறிவு நமக்கு வராது. உலக ரீதியாக நமக்கு அறிவு இருக்கலாம், அதை மாம்ச ரத்தத்தோடு நாம் தேவனை அறிந்து வைத்திருக்கலாம். ஆனால் அதால் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் வருவதில்லை. ஆனால் எப்போ வந்து தேவனுடைய ஆவியான நமக்கு வந்து வெளிப்படுத்தும் போது அதான் நான் அந்த அது சொல்லப்பட்டிருக்கு, எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிடத்து புறப்படுகிற ஆவியை ஆவியை பெற்றோம்னு சொல்லி. அப்போ தான் என்னுடைய வாழ்க்கையிலே மாற்றம் உண்டாகும், என்னுடைய சுவாபங்கள் மாறும். அப்போ அந்த நிலைமைக்கு நாம் வருவோம். அதுதான் தேவன் விரும்புகிறார். அப்போ அதுதான் நம்மளுடைய ஃபோக்கஸாக இருக்க வேண்டும். நாம் பலி செலுத்த தப்பு இல்லை, பலி செலுத்தலாம், தகன பலி செலுத்தலாம். ஆனால் மற்ற காரியத்தை நாம் கவனிக்க வேண்டும். பாருங்க, பதி பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், அவைகளை நாங்கள் மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தைகளாலே பேசாமல். இன்றைக்கு அநேகமான பிரசங்கங்கள் பார்த்தீங்கன்னா மனுஷ ஞானத்தை வச்சு தான் பேசப்படுகிறது. தேவன் சொல்லுகிற பிரகாரம் நாம் சொல்வதில்லை. இன்றைக்கு அநேகர் வந்து இயேசுவின் பேரை வச்சு பார்த்தீங்கன்னா மனுஷ ஞானத்தை கொண்டு தான் அதிகமான பிரசங்கங்கள் நடத்தப்படுகிறது. பாருங்க, அநேக காரியத்தை நாங்கள் பார்க்கக்கூடிய விதமாக இருக்கிறது. மனுஷ ஞானத்தை கொண்டு தான் மனுஷர் கேட்ட விதமாக பார்க்க, மனுஷர் பிரியப்படுத்துகிற வார்த்தைகள் சொல்லுவது, மனுஷனை மேன்மைப்படுத்துகிற பிரசங்கத்திலே மனுஷனை மேன்மைப்படுத்துகிற வார்த்தைகளை பயன்படுத்துவது, கர்த்தரை மையமாக வச்சு அங்கே பிரசங்கிப்பதில்லை. அப்போ தான் என்ன செய்கிறார், தாங்க மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தைகளை பேசாமல் பரிசுத்தாவி போதிக்கிற வார்த்தைகளாலே பேசி ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு சம்பந்தம் படுத்தி காண்பிக்கிறோம். அப்ப நாம் எப்படி பேச வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளாலே தான் பேச வேண்டும். அப்ப ஆவியானவர் என்ன சொல்லுகிறாரோ அதுதான் நாம சொல்ல வேண்டும். மற்ற கருத்தை நாம் சொல்லக்கூடாது. அப்ப ஆவியான் சொல்லுகிற வார்த்தையை நாம் சொல்ல வேண்டும். அப்ப ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு சம்பந்தம் படுத்தி காண்பிக்கிறோம். அப்ப இதுதான் தேவன் அறிகிற அறிவு. அப்ப இதுதான் பார்த்தீங்கன்னா ஓசியால நாங்கள் பார்க்கிறோம் அந்த காரியத்திலே, ஓசியால சொல்லப்பட்ட காரியம். பாருங்க, ஏழாம் வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். அவை அவர்களோ ஆதாமை போல் உடன்படிக்கை மீறி அங்கே எனக்கு விரோதமாக துரோகம் பண்ணினார்கள் சொல்லி கர்த்தர் வந்து சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, அவர் என்ன சொல்கிறார்? ஆதாமை போல் உடன்படிக்கை மீறி. அப்ப ஆதாம் என்ன மீறினார்?
தேவன் சொன்ன வார்த்தை அவர் கீழ்ப்படியவில்லை. அதான் அவர் மீறின உடன்படிக்கை மீறினது. அப்ப இன்றைக்கு நாம் அதான் நாம செய்கிறோம், பலியை செலுத்துகிறோம், தகன பலியை செலுத்துகிறோம். ஆனால் தேவனுடைய வார்த்தை நாம் மீறி நடக்கிறோம் நம்முடைய அன்றாண்ட வாழ்க்கையிலே. ஞாயிற்றுக்கிழமை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நீதிமான்களைப் போலவும் பரிசுத்தவான்களைப் போலவும் நாம் என்ன செய்கிறோம்? தேவனுக்கு ஆராதனை செய்கிறோம், தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்கிறோம். எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நடக்கும் ஞாயிற்றுக்கிழமையிலே. ஆனால் கிழமை நாட்களே நாம் என்ன செய்கிறோம்? உடன்படிக்கை நாம் மீறி நடக்கிறோமா? தேவனுடைய வார்த்தையை நாம் மீறி நடக்கிறோமா நம்முடைய வாழ்க்கையினாலே? அதான் சொல்லப்பட்டிருக்கு. அவர்களோ ஆதாமை போல உடன்படிக்கை மீறி அங்கே எனக்கு விரோதமாக துரோகம் பண்ணினார்கள். கர்த்தருடைய வார்த்தை மீறி நடப்பது என்ன அர்த்தம்னா கர்த்தருக்கு விரோதமாய் துரோகம் பண்ணுகிறது அர்த்தம். அது அது பாவம் செய்கிறோம் நாம். அப்ப அதான் மிக முக்கியமா இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை நாம் வந்து விட்டு விலகக்கூடாது. அதை எப்போதுமே கண்முன் இருக்கணும். கர்த்தருடைய வார்த்தை அதை எப்போதும் கண்ணுக்கு முன் நாம் வைத்திருக்கணும். அந்த வார்த்தை வைத்தால்தான் நாம் வந்து கர்த்தருக்கு விரோதமாய் துரோகம் செய்யாதபடிக்கு நாம் வாழ முடியும். அதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு, நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, அவர்கள் துரோகம் பண்ணினார்கள். ஏனென்றால் என்ன, ஆதாம் என்ன செய்றார்? துரோகம் பண்ணினார், ஆண்டுடைய வார்த்தை மீறி நடந்தார். இன்றைக்கு நாம் அதான் செய்கிறோம், பலியை செலுத்துகிறோம், பார்த்தீங்க தகன பலியை செலுத்துகிறோம், எல்லாம் அந்த மாதிரி செய்கிறோம். ஆனால் மற்ற கிழமை நாட்களில் நாம் என்ன செய்கிறோம்? உடன்படிக்கை மீறி நாம் நடக்கிறோம். அப்போ அதை நாம் கவனிக்க வேண்டும் இந்த காரியத்தை. அதான் ஓசியால சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ஆமோஸ் தீர்க்கதரிசன புத்தகத்தில் இன்னொரு காரியத்தை உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். நாலாம் அதிகாரம் நாலு அஞ்சாம் வசனத்தை நாம் வாசிப்போம். பெத்தேலுக்கு போய் துரோகம் பண்ணுங்கள், கில்காலுக்கும் போய் துரோகத்தை பெருக பண்ணி, காலைதோறும் உங்கள் பலிகளையும் மூன்றாம் வருஷத்திலே உங்கள் தசம்பாகங்களையும் செலுத்தி, புளித்த மாவுள்ள ஸ்தோத்திர பலியோடு தூபம் காட்டி உற்சாக பலிகளை கூறி தெரியப்படுத்துங்கள். இஸ்ரவேல் புத்திரரே, இப்படி செய்வதே உங்களுக்கு பிரியம் என்று கர்த்தராய் ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்க, இப்ப இன்னொரு பக்கம் ஆண்டவர் சொல்கிறார், பார்த்து அந்த அம்மை பார்த்து சொல்லுகிறார் என்னென்றால், பெத்தேலுக்கு போய் துரோகம் பண்ணுங்கள், கில்காலுக்கும் போய் துரோகத்தை பெருக பண்ணி. பாருங்க, அந்த பெத்தேல் இந்த கில்கால் என்னன்னு சொன்னா நம்முடைய உலக வாழ்க்கை குறிக்கிறது. அப்ப உலக வாழ்க்கையில் நாம் என்ன செய்கிறோம்? ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவரை தேடுகிறோம். திங்களிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் நாம் என்ன செய்கிறோம்? நாம் பெத்தேலுக்கு போகிறோம், வேலைகளுக்கு போகிறோம், ஸ்கூலுகளுக்கு போகிறோம், கடைகளுக்கு போகிறோம். பாருங்க, மற்ற ஃப்ரெண்ட்ஸை நாம் சந்திக்கிறோம், எல்லாம் உலக காரியத்தை நாம் வந்து ஈடுபடுகிறோம். ஆனால் நாம் அங்கே எப்படி இருக்கிறோம்? அதான் சொல்லப்பட்டிருக்கு. பெத்தேலுக்கு போய் என்ன செய்கிறாங்களாம்? துரோகம் பண்ணுகிறாங்களாம். மற்ற கில்காலுக்கும் போய் என்ன செய்கிறான்? துரோகத்தை பெருக பண்ணுகிறார்களாம். அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே துரோ கில்காலிலும் பார்த்தீங்கன்னா பெத்தேலும் பார்த்தீங்கன்னா கர்த்தர் வார்த்தை மீறி நடக்கிறார்கள். அதுபோல பார்த்தீங்கன்னா காலைதோறும் உங்கள் பலிகளை மூன்றாம் வருஷத்திலே உங்கள் தசம்பாகங்களை செலுத்தி, காலைதோறும் பலி என்று பார்த்தீங்கன்னா கர்த்தர் நாங்கள் காலைதோறும் கர்த்தரை தேடுகிறோம். அப்போ ஜெபம் பண்ணுகிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் நம்முடைய உலக வாழ்க்கையில வெளியில நாங்கள் போகிற வேலையிலோ எங்கேயும் பார்த்தீங்கன்னா நாம் துரோகம் பண்ணுகிறோம், கர்த்தருடைய வார்த்தை மீறி நடக்கிறோம் அந்த காரியத்திலே. ஆனால் காலைதோறும் நாம் என்ன செய்கிறோம்? பலிகளை நாம் செலுத்துகிறோம். அந்த மூன்றாம் வருஷத்திலே உங்கள் தசம்பாகங்களை செலுத்துகிறோம். அப்போ நாம் காணிக்கை கொடுக்கிறோம் கர்த்தருக்கு, ஏழைகளுக்கு நாம் உதவி செய்கிறோம், பண உதவி நாம் செய்கிறோம், எல்லாம் நாம் செய்கிறோம் இந்த காரியத்தை. அப்புறம் அஞ்சாம் வசனம் வந்து புளித்த மாவுல ஸ்தோத்திர பலியோட தூபம் காட்டி, புளித்த மாவு பார்த்து எதை குறிக்கிறா? பாவம்.
பாவம் நமக்குள் இருக்கு, ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? ஸ்தோத்திர பலியோடு தூபம் காட்டுகிறோம். கர்த்தருடைய சமூகத்தில் போய் ஞாயிற்றுக்கிழமையிலே ஊழியம் செய்கிறோம், நாம் ஆராதிக்கிறோம், வர்ஷிப் பண்ணுகிறோம், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிறோம் நாம. ஆனால் எப்படி வாசிக்கிறோம்? புளித்த மாவுல ஸ்தோத்திர பலியோடு பாவத்தோடு போய் நான் நிற்கிறோம் கர்த்தருடைய சமூகத்திலே. அதான் பாருங்க, கர்த்தர் சொல்லுகிறார் இந்த காரியத்தை. பாவத்தோடு போய் நாம் என்ன செய்கிறோம்? ஊழியத்தை செய்கிறோம். பாவத்தோடு நாம் என்ன செய்கிறோம்? க பிரசங்கிக்கிறோம். பாவத்தோடு என்ன செய்கிறோம்? நாம் போய் ஜெபிக்கிறோம். பாருங்க, தூபம் காட்டி உற்சாக பலிகளை கூறி தெரியப்படுத்துங்கள். பாருங்க, ஆராதனை பார்க்கும்போது உற்சாகமாக எல்லாம் கையை தட்டி கையை உயர்த்தி அப்படி கண்ணை மூடி அப்படி பரலோகத்தில் இருக்கிற மாதிரி நாம் ஆராதிச்சு கொண்டிருப்போம். உற்சாகமாக நான் செய்வோம். ஆனால் பார்த்தீங்க, உள்ளுக்குள்ள புளித்தமாக இருக்கிறது, புளித்தமா பாவம் நமக்குள் காணப்படுகிறது. ஆனால் உற்சாகமாக நாம் என்ன செய்கிறோம்? இஸ்ரவேல் புத்திரரை இப்படி செய்வது பார்த்தீங்கன்னா, தேவன் நம்மை பார்த்து சொல்றார், ஆண்டவர் உங்களுக்கு தான் அது பிரியம். அப்ப என்று கர்த்தர் ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப இப்படியான காரியத்தை தான் இப்ப இன்றைய கர்த்தரை நாம தேடுகிறோம். இப்படிதான் ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவரை தேடுகிறோம், ஆராதிக்கிறோம், ஊழியம் செய்கிறோம், வார்த்தை கொடுக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். எல்லாம் புளித்தமாக இருக்கு. உலக வாழ்க்கையிலே, ஸ்கூலிலே, அந்த வேலையில் போகும்போதெல்லாம் கர்த்தர் வார்த்தை மீறி நடக்கிறோம். அதெல்லாம் நாம் செய்து போட்டு நாம் என்ன செய்யறோம்? புளித்தமாவோடு இந்த காரியத்தை நாம் செய்துட்டு எல்லாம் செய்கிறோம். அப்போ கர்த்தர் என்ன சொல்லுகிறாருன்னா, இப்படி செய்வதை உங்களுக்கு தான் பிரியமாக இருக்கு, நீங்க அதை பிரியப்படுறீங்க அந்த காரியத்தில். கர்த்தருக்கு நான் ஊழியம் செய்கிறேன், கர்த்தரை நான் தேடிட்டேன்னு சொல்லி நீங்க தான் பிரியப்படுகிறீங்க. ஆனால் கர்த்தர் அதில் பிரியப்படவில்லை. அதான் கர்த்தர் நமக்கு எச்சரிக்கிறார் இந்த காரியத்தை. அப்ப இதெல்லாம் நாம் வந்து கவனிக்க வேண்டும். இன்றைக்கு கர்த்தர் சும்மா நாம தேடிக்கொண்டிருக்கிறோம். சரியான விதத்தில் கர்த்தரை நாம் தேட, அதான் தேவனை அறிகிற அறிவு முக்கியம். மாமசத்தோடு ரத்தத்தோடும் தேவனை அறிஞ்சா இதெல்லாம் நமக்கு பிள்ளையா தெரியாது. இதெல்லாம் நாம ஆண்டவர் ஆராதிக்கிறோம், ஆண்டவரை தேடுகிறோம் சொல்லி நாம் அப்படியே நம்முடைய வாழ்க்கை போய்விட்டுறோம். ஆனால் நாம் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேவனை அறிகிற அறிவு, அதாவது பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நான் தேவனை அறியும் போது தான் இதெல்லாம் எனக்கு பார்த்தீங்கன்னா தப்புன்னு தெரியும். ஐயோ, புளித்த மாவோடு நான் தேவனை ஆராதிக்கிறேனே, புளித்த மாவோடு நான் தேவனை தேடுகிறேன் என்று சொல்லி பாருங்க, நாம் என்ன செய்வோம்? மனம் திரும்ப நமக்கு கர்த்தர் உணர்த்துவார். அப்ப அது வந்து எப்படி முடியும் என்றால், ஆவியானவர் தம்முடைய ஆவியினாலே நமக்கு உணர்த்தும் போது தான் நாம் அதை செய்ய முடியும். சும்மா நாம் வந்து மாமசத்தோ ரத்தத்தோடு நாம் தேவனை அறிஞ்சால் நாம் இதெல்லாம் செய்ய மாட்டோம். ரொம்ப பழக்க வழக்கத்தில் நாம் ஆராதிச்சுட்டு ஆண்டவருக்கு ஊழியம் செய்துட்டு நாம் தசமாமம் கொடுத்துட்டு காணிக்கை கொடுத்துட்டு நாம் வந்து ஆமீன் சொல்லிட்டு வீட்டை போயிடுவோம். கிழமை நாட்களில் பார்த்தீங்கன்னா மற்றவர்களை ஏமாற்றி பொய் சொல்லி மற்ற மற்ற காரியங்களை செய்து உலகத்தாரை போல வாழ்ந்து நாம் வந்து என்ன செய்ய தேவன் உடன்படிக்கை நாம் மீறி நடந்து கொண்டிருப்போம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் எப்போ மாற்றம் வரும் என்று பாருங்க. அதான முக்கியம். அப்போ என்ன முக்கியம் என்றால் நாம் தேவனை அறிகிற அறிவு முக்கியம். அதாவது பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தேவனை வெளிப்படுத்த வேண்டும், அந்த சுவாபங்கள் மாற வேண்டும். ஸோ அதற்காகத்தான் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் பாவ அறிக்கை நாம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் மனம் திரும்பி நான் ஆண்டவர் சமூகத்தை நோக்கி நாம் கதறி செபிக்க வேண்டும். ஸோ அதான் நான் இந்த காரியத்தை நாங்கள் தியானிச்சு கொண்டு வருகிறோம். நாளைக்கு மிச்ச காரியத்தை நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.